நவம்பர் பதினாறாம் தேதி எஸ்ஐஆருக்கு எதிராக தவெகவினர் ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டாங்க. தமிழகத்துல உள்ள அனைத்து மாவட்டங்கள்லயுமே இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. ஆனா ஒரு இடத்துல கூட தவெகவின் தலைவர் விஜய் கலந்து கொள்ளல அப்படிங்கிற கேள்வி இப்ப எழுந்து வருது. எதற்காக விஜய் கலந்து கொள்ளல? எல்லா நேரங்கள்லயுமே வந்து அவர் பனையூர்லயே இருந்துதான் வந்து கட்சி காரியங்களை கவனிப்பாரா அப்படிங்கிற ஒரு விமர்சனங்களும் இங்க முன்வைக்கப்படுது. அதை பத்தின நிகழ்வுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எஸ்ஐஆருக்கு எதிராக பல கட்சிகள் வந்து ஆர்ப்பாட்டங்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்து வராங்க. இந்த எஸ்ஐஆர் ஆனது வாக்குரிமைகளை பறிப்பதற்கான ஒரு செயல் என்றும் சொல்லப்படுது. இப்படி இருக்கும் பொழுது நிறைய கட்சிகள் வந்து கண்டனங்கள் தெரிவித்து வராங்க. அப்படிதான் நவம்பர் பதினாறாம் தேதி தவெக கட்சியினர் வந்து ஆர்ப்பாட்டத்துல ஈடுபடுறாங்க. இந்த எஸ்ஐஆர் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு கண்டன ஆர்ப்பாட்டங்கள்ல பல கோஷங்களை எழுப்பி வந்து ஈடுபட்டு வராங்க. சென்னையில அதே மாதிரி சிவானந்த சாலையில இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடக்குது. தமிழகத்துல இருக்க முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்லயுமே இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆனா ஒரு இடத்துல கூட தலைவர் விஜய் கலந்து கொள்ளல. தவெகவின் தலைவர் விஜய் ஏன் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொள்ளல? ஏன்னா தன்னுடைய கட்சியினர் நடத்தும் இந்த ஆர்ப்பாட்டத்துல ஏன் அவர் கலந்து கொள்ளல அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இங்க எழுந்திருக்கு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கரூர் துயர சம்பவத்துல கூட இதுவரைக்குமே கரூர் சென்று மக்களை சந்திக்கல. மாமல்லபுரத்துல கூப்பிட்டு வச்சு மக்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும் மன்னிப்பு கேட்டதாகவும் சொல்லப்படுது. இப்படி இருக்கும் பொழுது தவெகவின் தலைவர் விஜய் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் மக்களை நேரடியாக சந்திக்கிறது இல்ல அப்படிங்கிற ஒரு விமர்சனங்களும் இங்க முன்வைக்கப்பட்டு வருது. இப்போ தவெகவின் அரசியல் செயல்பாடுகள் நிகழ்வுகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் தேர்தல் ஆணையத்துல அவர்களுக்கான சின்னத்தை கேட்டு மனு அளித்திருக்கிறாங்க. இப்போ ஒரு கட்சி புதிதாக தொடங்கப்படுது, பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படின்னா இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளாக அவங்களுடைய சின்னத்தை கேட்டு மனு தாக்கல் செய்யணும். அப்படிதான் தவெகவினரும் அவர்களுடைய சின்னம் கேட்டு மனு தாக்கலை செஞ்சிருக்கிறாங்க. டெல்லியில போயிட்டு தேர்தல் ஆணையத்திற்கு நேரடியாக சென்று அவர்களுடைய மனுக்களை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த மனுவை தவெகவின் இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் மற்றும் தவெகவினர் எல்லாருமே இணைந்து இந்த மனுவை கொடுத்திருக்கிறாங்க. இந்த மனுவுல ஒரு குறிப்பிட்ட சின்னங்கள் வந்து கேட்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுல என்னென்ன சின்னங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா கப்பல், விசில், ஆட்டோ, கிரிக்கெட் பேட் இப்படி உள்ளிட்ட ஒரு பத்து சின்னங்கள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. இவர்கள் வரைபடம் மூலமாக வரைந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும் அப்படின்னா மொத்தமாக நூத்தி எண்பத்தி நான்கு சின்னங்களை ஒதுக்கும். இதுல நமக்கு ஒரு பத்து சின்னங்கள், ஒரு ஐந்துல இருந்து பத்து சின்னங்கள் வரை தேர்வு செய்து அதை தேர்தல் ஆணையத்திட்ட நம்ம கொடுக்கலாம். அதுல எந்த சின்னம் எந்த கட்சிக்கு அப்படிங்கறத தேர்தல் ஆணையம் தான் என்ன பண்ணும், நிர்ணயம் செய்யும். இந்த ஒரு நிகழ்வுகள் எல்லாமே வந்து ஒரு டிசம்பர் மாதத்துக்குள்ளாக முடியும். இந்த மனுக்களை எல்லாம் நவம்பர் மாதத்துக்குள்ளாக புதிய கட்சிகள் கொடுத்து அதற்கப்புறம் இந்த ஒரு சின்னம் ஒதுக்கீடு அப்படிங்கிறது டிசம்பர் மாதத்துக்குள்ளாக முடிந்துடும். அதுக்கப்புறமாக அந்த சின்னங்களை வைத்துதான் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடுவாங்க. அப்படிதான் தவெகவுக்கும் என்ன சின்னம் ஒதுக்கப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாவே பார்க்கப்படுது. இந்த சின்னங்கள் ஒதுக்கப்பட்ட பிறகு டிசம்பர்ல இருந்து அவர்கள் அந்த சின்னங்களை வைத்து தவெகவினர் பிரச்சாரம் மேற்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. தவெகவினர் பல அமைப்புகளாகவும் மகளிர் அணி, இளைஞர் அணி இப்படி பல குழுக்களாகவும் பிரித்து ஆங்காங்கே களத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் களம் காண்கிறதற்கு தவெக தயாராக இருக்கு அப்படின்னு தான் இதை காட்டுது. அவங்களுடைய சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பிறகு மக்களிடையே எடுத்துக்கொண்டு போகும் பொழுது மக்களிடம் எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம இதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். ஏன்னா தவெகவின் தலைவர் களத்தில் வந்த பிறகு நிறைய ஆதரவுகளும் இருக்கு. இந்த கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு சில எதிர்ப்புகளும் அவருக்கு எழுந்துதான் வருது. ஆனா இருந்தாலுமே கரூர் மக்கள் அவர்கிட்ட வந்து எந்த ஒரு எதிர்ப்பையுமே காமிக்கல. இந்த துயர சம்பவம் நடந்திருக்கு, விஜய் என்ன பண்ணுவாரு, இதற்கு வந்து அரசாங்கம் தான் வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்கணும், முன்னேற்பாடுகள் செய்திருக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் பேசப்பட்டு வருது. இன்னொரு பக்கம் இது வந்து விஜயின் தவறு தான் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இப்படி இருக்க சூழ்நிலையில தவெகவின் தலைவருக்கு எந்த மாதிரியான ஆதரவுகள் இருக்கு, அவர் தேர்தலில் சந்திக்கும் பொழுது எந்த அளவுக்கு ஒரு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, வாக்கு வங்கி எந்த அளவுக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்ப்போம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா தவெகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு பல கட்சிகள் பேசி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருது. ஆஹ் ஏற்கனவே வந்து அதிமுக தவெகவின் கூட்டணிக்காகவே நிறைய விஷயங்களை பேசினாங்க. இந்த கரூர் சம்பவத்துல கூட அதிமுகவும் பாஜகவும் தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இதற்கு கூட்டணிக்கு அழைப்பதற்காகவே இப்படி பேசி வந்தார்கள் என்றும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக எந்த கட்சியோடு கூட்டணி அமைக்கும், இல்ல தனித்து நின்றுதான் களம் காணுமா, அதற்கான வாக்கு வங்கிகள் எவ்வளவு பெறும், மக்களிடையே தவெக எந்த அளவுக்கு மக்களிடத்தில் செல்வாக்கை பெறப்போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற வீடியோக்களுக்கு வேதா டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.